விஜய் காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு விஜய் தான் தாத்தாவை பார்த்து பேசுகிறாங்க. தாத்தா கேட்குறாங்க, என்ன நீ மட்டும் வந்திருக்கிற, காவேரி வரலையா, மறுபடியும் சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் அவள் வந்திருக்கா வந்திருக்கா தாத்தா, ஆனால் பார்த்தீங்கன்னா அவள் அம்மா கூட பேசிகிட்ருக்கா, கங்கா குமரன் நாங்கள் எல்லோரும் ஒன்றா தானே வந்தோம், அவங்க கூட பேசிகிட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து உண்மையை வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி குமரன் மாமாட்ட சொல்கிறாங்க. ஆனால் குமரன் மாமா குமரன் மாமா சொல்லிடுறாங்க, அந்த பணத்தை நான் தான் தொலைச்சேன், அதனால தான் கங்கா வந்து என் என் மேலே கோவப்பட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் காவேரியும் கங்காவும் பேசாமல் இருக்கிறதுக்கு அதுதான் காரணம், இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் கங்காவும் காவேரியும் பேசிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே தாத்தாவை பற்றி பேசுகிறாங்க. தாத்தா கிட்டே காவேரி வந்து சொல்கிறாங்க, இனிமேல் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், நான் போயிடக்கூடாது, தப்பு தான், இனிமேல் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தாத்தாட்டே சொல்கிறாங்க. தாத்தா வந்து காவேரி வந்து மன்னிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் மறுபடியும் பழைய வழிக்கு சண்டை போடுற மாதிரி பேசுகிறாங்க. தாத்தா பார்த்துட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களாங்கிறாங்க.